வணக்கம் மக்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சி Mesharasi க்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Mesharasi இயல்பாகவே துருதுருனும் எல்லாத்துலேயும் வேகமாகவும் விவேகமாகவும் ஒரு முன்கோபமாகவும் முரட்டுத்தனமாகவும் இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் ஒன்பதாம் தேதி சனி பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரையுமே உங்களுக்கு விரயச்சனியாக தான் சனி பகவான் இருக்க போகிறாரு. சனி பெயர்ச்சியை முதல் சுற்று, இரண்டாம் சுற்று, மூன்றாம் சுற்று அப்படின்னு அந்த சுற்று வரிசையில் பிரிப்பாங்க. அப்படி சுற்று வரிசை அப்படி என்னென்னா, இப்போ நீங்கள் ராசியில் நீங்கள் பிறக்கும் போது உங்கள் ராசியில் சனி பகவான் இருக்கிறாரு. சனி பகவான் ஒரு ராசியிலேருந்து அதே ராசிக்கு திருப்பி வர்றதுக்கு அவருக்கு முப்பது ஆண்டுகள் தேவைப்படும். அப்போது உங்களுக்கு முப்பது வயசு வரும்போது உங்களுக்கு சனி பகவான் ரெண்டாம் சுற்றாக வேலை செய்வார். பலன்களை பார்க்குறதுக்கு முன்னாடி சனி பகவானை பற்றி ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். சனி பகவான் எப்பயுமே நம்மளுக்கு ஒரு டெஸ்ட்டு வைப்பார். எப்படி ஸ்கூலில் டீச்சர்ஸ் நம்மளுக்கு டெஸ்ட்டு வைக்கிறாங்களோ அந்த மாதிரி தான். எப்படின்னா, ஒரு கஷ்டத்தை கொடுத்து அந்த கஷ்டத்துலேருந்து நம்ம வெளியில் வர்றதுக்கு எந்த மாதிரியான வழியை சூஸ் பண்ணுறோம், நல்வழியில் சூஸ் பண்ணுறோமா இல்லை கெட்ட வழி குறுக்கு வழியில் போய் நம்ம கஷ்டத்துலேருந்து வெளியில் வர பார்க்குறோமா அப்படிங்கிறத சனி பகவான் பார்ப்பார். ஒருவேளை நம்ம நல்வழியில் போய் நம்மளோட கஷ்டத்தை தீர்க்கணும் அப்படின்னு நினச்சோன்னா, அதுக்கான செயல்பாடுகளை செஞ்சோன்னா சனி பகவான் நீங்கள் நினைக்கிற நல்ல விஷயத்த உங்களுக்கு கொடுப்பாரு. ஒருவேளை நீங்கள் குறுக்கு வழியில் இல்லை தீய வழியில் போனீங்கன்னா உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து நீங்கள் அடுத்து செயல்படாத அளவுக்கு கூட கஷ்டத்தை கொடுத்து உங்களை உட்கார வச்சிருவார். இதுதான் சனி பகவானோட வேலை. இப்போ பலன்களை பார்ப்போம். இப்போ முதல் சுற்றுக்கு பார்ப்போம். முதல் சுற்று முப்பது வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரையுமே நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வேலையில் ஒரு இடமாற்றத்தை கொடுப்பாரு. நீங்கள் ஒரு இடத்துல இருந்து வேலை பார்க்குறீங்கன்னா அந்த இடத்த விட்டு நகர்த்தி வைப்பார். வெளியூரோ இல்லை வெளி மாநிலமோ இல்லை வெளிநாடு வரையுமான ஒரு இடமாற்றத்தை கொடுப்பாரு. ஸோ உங்களுக்கு வேலை ரீதியாகவும் பிஸ்னஸ் ரீதியாகவும் உங்களுக்கு இடமாற்றம் உண்டாகும். எல்லா விஷயத்துலையுமே வீண் செலவு வரும். ஸோ ஒரு விஷயத்துக்கு செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய தடவை யோசிச்சுக்கோங்க. இந்த விஷயத்துக்காக நம்ம இவ்வளோ பணம் செலவு பண்ணணுமா, இது அவசியமா அப்படின்னு ஒரு பத்து தடவையாவது யோசித்து பார்த்துக்கோங்க. இல்லை யாராவது எக்ஸ்பீரியன்ஸான ஆள்கிட்ட போய் அந்த விஷயம் சார்ந்த கருத்துக்களை வந்து நீங்கள் கேட்டுட்டு செயல்படுங்க. ஏன்னா தேவையில்லாத செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி இடையே வம்பு தகராறு ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரையுமே ஈகோ இல்லாமல் விட்டு கொடுத்து அண்டர்ஸ்டாண்டிங்கோட ரெண்டு பேருமே இருக்கணும். அலைச்சல் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் வீண் அலைச்சலை நீங்கள் தவிர்க்க பாருங்கள். இந்த ஓவர் டியூட்டி இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா தூக்கம் கெட்டு போகும். தூக்கம் கண்டிப்பாக இந்த ரெண்டரை வருஷத்தில் உங்களுக்கு கெட்டு போகிற அமைப்பு இருக்குது. அதனால் இந்த ஓவர் டியூட்டி, ஸ்ட்ரெஸ் ஆகுறது, டிப்ரெஷன் ஆகுறது, இதில் இருந்தெல்லாம் தயவு செஞ்சு வெளியில் வந்துடுங்க. யோகா பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள், பிடிச்ச பாட்டு கேளுங்க. இதெல்லாம் கேட்குறது மூலயமா நம்ம அந்த டிப்ரெஷன்லேருந்து வெளியில் வந்துடலாம். நைட்டு சீக்கிரமாக சாப்பிட்டு தூங்க போயிருங்க. எந்த வேலையுமே ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி பார்க்காதீங்க, ரிலாக்ஸ்டாக பாருங்கள். ஜங்க் ஃபுட்ஸ், ஹோட்டல் ஃபுட்ஸை மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? முதல் சுற்றுக்கு இவ்வளோ தான் பலன்கள். இப்போது ரெண்டாவது சுற்று பார்ப்போம். ரெண்டாவது சுற்றை வந்து நம்ம பொங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க. பொங்கு சனினா எல்லா விஷயங்களையுமே பொங்கி வழியும். இப்போ நம்ம விரயமாக இருந்தாலுமே அது பொங்கி வழியும். ஆனால் எல்லாமே நல்லதுக்கே, நல்ல ஒரு காரியத்துக்கே எல்லா விஷயமுமே இருக்கும். விரயம்னா நம்ம வந்து ஒரு கல்யாண செலவு, வீடு வாங்குகிற செலவு, இல்லை இடம் வாங்குகிற செலவு, வீடு கட்டுற செலவு, இல்லை பிள்ளைங்களுக்கு படிப்பு செலவு, இந்த சம்மந்தப்பட்ட விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த விரயங்களை நம்ம சுப விரயங்கள் தான் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது இரண்டாம் சுற்று முப்பத்தஞ்சில் இருந்து ஒரு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு ஐம்பது அறுபது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் சுப காரியங்கள் தாராளமாக செய்யலாம். அது மாதிரி வண்டி வாகனம் புதுசாக வாங்குகிற அமைப்பும் ஏற்படும். அதுக்கும் நீங்கள் தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி புதுசாக காரு, பைக்கு, ஏதாவது வெஹிக்கல் நீங்கள் வாங்கலாம். பலன்கள் இவ்வளோ தான் ரெண்டாவது சுற்றுக்கு. ரெண்டாவது சுற்று நல்லபடியாகவே அமையும். இப்போ மூணாவது சுற்று பார்க்கலாம். மூணாவது சுற்று அறுபது வயசுலேருந்து தொண்ணூறு வயசுக்கு முன்னாடி வரையும், ஒரு எண்பத்தஞ்சு அந்த வயசு வரையுமே நம்ம மூணாவது சுற்று இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து சொல்லலாம். இவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும்னா, நீங்கள் வந்து மோஸ்ட்லி சீனியர் சிட்டிசனாக தான் இருப்பீங்க. வேலை பார்க்குற இடத்துலேருந்து ரிட்டையர்மெண்ட் கிடைக்கும், ஒரு ஒரு ஓய்வு கிடைக்கும். ஸோ நீங்கள் அப்போ வீட்டில் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். இப்போயும் நான் செகண்டாக ஒரு சைடு பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு எதுலேயுமே இறங்காதீங்க. உங்களுக்கு இது ஓய்வு காலம், அதனால் நல்லா ரெஸ்ட் எடுங்க. வீட்டில் இன்சூரன்ஸ் பேக்கப் எப்பயுமே வச்சுக்கோங்க. யாரையும் நம்பி இருக்காதீங்க. மகன் பார்த்துக்குவான், மக பார்த்துக்குவான் அப்படின்னு யாரையும் நம்பி இருக்காமல் எப்பயுமே உங்களுக்குன்னு தனியாக ஒரு இன்சூரன்ஸ் பேக்கப் வச்சுக்கோங்க. ஹெல்த் இஷ்யூஸ் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் சாப்பிட்ற உணவை ஹெல்த்தியாக ஹெல்த்தியான உணவாக, ஹோட்டல் ஃபுட்டு அந்த மாதிரி எதுவும் வெளியில் சாப்பாடு இல்லாமல் ஹெல்த்தியான உணவாக நைட்டு சீக்கிரம் சாப்பிட்டு தூங்கிடுங்க. நல்ல தூக்கம் முக்கியம். ஏன்னா தூக்கம் கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த ரெண்டரை வருஷ காலத்தில். நல்லா தூங்கிடுங்க, வீட்டிலையே இருங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க. இப்படி மட்டும் இருந்தால் போதும் இந்த வயசுக்காரங்களுக்கு. ஸோ பலன்கள் அவ்வளோதான். நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருந்தால் போதும். ஏன்னா Mesharasi இயல்பாகவே துரு துருனும் எல்லாத்துலேயும் வேகமாகவும் விவேகமாகவும் ஒரு முன்கோபமாகவும் முரட்டுத்தனமாகவும் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணி மெதுவாக பொறுமையாக அமைதியாகவும் ஒரு விஷயத்தை நீங்கள் டீல் பண்ணாலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஏழு வரையும் உள்ள விரயச்சனி உங்களுக்கு சூப்பராகவே சிறந்த பலன்களையே கொடுக்கும். இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த தகவல்களுக்கு ஆன்மீக பேச்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி.